அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சனி பகவானின் அருளை பெற சனிக்கிழமையான அல்ல ஒவ்வொரு தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம். சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, கொடுப்பாரும் இல்லை. நம்முடைய கர்ம வினைகள் குறைவதற்கும் சனி பகவானால் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் குறைவதற்கும் சனி பகவானை அவருக்குரிய சனிக்கிழமைகளில் வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும். சனி பகவானை முறையாக வழிபட தெரியாதவர்கள் எளிமையாக அவரின் மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலே நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமை என்பது பெருமாளுக்குரிய நாள். இது சனி பகவானுக்கும் உரிய நாள் தான் என்பதால் இந்த நாளில் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி மனதார வழிபடுவதால் எதிர்மறை எண்ணங்கள், தீமைகள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகியவை நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு அவர்களின் கெட்ட கர்மாக்கள் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. ஒருவரின் கெட்ட கர்மா அழிவதில் சனி பகவானின் பங்கு மிக முக்கியமானது. சனி பகவானை கண்டால் அனைவருமே பயப்படுவார்கள். ஆனால் சனி பகவான் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவார். சனி தாராள மனம் கொண்டவர். அவர் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அதனால் தான் சனி பகவான் அருளை பெற சனிக்கிழமைகளிலும் சனி பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நாம் வழிபட வேண்டும். சனிக்கிழமையில் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விடுபடவும் சனியின் அருளை பெறவும் என்னென்ன சனி மந்திரங்களை சொல்லலாம், வாருங்கள் பார்க்கலாம். இப்போது நாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, இதை நீங்க சனிக்கிழமை தோறும் சொல்லும் போது வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் தடைகளிலிருந்தும் வெளியே வரலாம். நமக்கு பின்னால் இருந்து குழி பறிப்பவர்களின் சதியில் இருந்து மீண்டு வர முடியும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தரும் அற்புதமான மந்திரங்கள் தான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மந்திரங்கள். சனி காயத்ரி மந்திரம் என்று சொல்லுவார்கள். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இதை நீங்க உங்கள் வசதிக்கேற்ப ஒன்பது முறையோ அல்லது இருபத்தி ஓரு முறையோ அல்லது ஐம்பத்தோரு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ நீங்க பாராயணம் செய்யலாம். இது சனியால் ஏற்படும் தீய வினைகள், ஜாதகத்தில் ஏற்படும் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும், சனியின் தாக்கம் குறைந்து அவருடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும். சனியின் மூல மந்திரம் ஓம் ஷம் சனேஷ்கரியாய நமக. ஓம் ஷம் சனேஷ்கரியாய நமக. ஓம் ஷம் சனேஷ்கரியாய நமக.
ஓம் ஷம் சனேஷ்கரியாய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் மன அமைதியின்மை நீங்கும். மந்திரமான இந்த சொற்களை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல மனம் அமைதியாகும். இது வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை சந்திக்க உதவும். சொல்லுவதற்கும் எளிமையாக இருக்கும் இந்த மந்திரம் மன அழுத்தத்தையும் குறைக்குங்க. அடுத்ததாக மூன்றாவது ஒரு மந்திரம் சனி பீஜ மந்திரம் என்று இதை சொல்லுவார்கள். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக. ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக. ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக என்று இந்த சனி பீஜ மந்திரத்தை சொல்லுவார்கள். இது சனியின் தீய பலன்களை குறைக்கும் மந்திரம். ஜாதகத்தில் சனி திசை நடப்பவர்கள், சனியால் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் இதை சொல்லி வரலாம். முக்கியமான பிரச்சனைகள் தீர இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். சனியின் பாதிப்பை குறைக்கும் மிகச்சிறந்த மந்திரம் இதுதான். சொந்தங்களே, இன்னும் ஒரு மந்திரத்தை நான் சொல்றேன். சனி பகவான் கோயிலுக்கு போனா நவகிரகங்களை சுற்றி வரும்போது நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை நான் சொல்றேன். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா தா. இந்த மாதிரி நீங்க சனி பகவான் கிட்ட உரிமையா கேட்கலாம். அடுத்ததாக நவகிரகங்களை நீங்க சுற்றி வருவீங்க இல்லையா, அதற்குரிய ஒரு மந்திரம் இருக்கு. அதை நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோல பதிவிடுறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து அந்த வீடியோ வரும், சரிங்களா? இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி மந்திரங்களை நீங்க சொல்லி பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில ஏற்படுற மிகப்பெரிய மாற்றங்களை, அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் அருமையான அடுத்த ஒரு ஆன்மீக வீடியோல நம்ம சந்திக்கலாம். இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.